நிதி ஆயோக்கின் ஒன்பதாவது நிர்வாகக் குழு கூட்டம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் நடக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமை தாங்குகிறார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பிறகு நடைபெறும் முதல் நிதி ஆயோக் நிர்வாகக் குழு கூட்டம் இதுவாகும். இந்த நிலையில் நிதி ஆயோக் நிர்வாகக் குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி செல்கிறார். திமுக இளைஞரணி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழா தேனாம்பேட்டையில் உள்ள இளைஞரணி தலைமை செயலகமான அன்பகத்தில் உள்ள அண்ணா மன்றத்தில் நடந்தது. விழாவிற்கு இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமை தாங்கினார். விழாவில் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மு க ஸ்டாலினை மீண்டும் முதலமைச்சராக்குவோம் என்றார். போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இடஒதுக்கீடு கோரி தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினால்தான் இந்த அரசு பணியும் என நம்புவதாக டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் விளையாட்டுத் துறையில் பிஜு பட்நாயக் பெயரில் ஆண்டுதோறும் மிகச்சிறந்த துணிச்சலான செயலுக்காக விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது இனி ஒடிசா ராஜ்ய கிரிடா சமான் விருது என்ற பெயரில் வழங்கப்படும் என்று ஒடிசா அரசு தெரிவித்துள்ளது. மும்பையில் உள்ள தாராவி குடிசை பகுதிகளை அப்புறப்படுத்தி குடியிருப்புகள் கட்ட அதானி குழுமத்திற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவில் மகாராஷ்டிர மாநில அரசால் டெண்டர் வழங்கப்பட்டு உள்ளது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த டெண்டர் ரத்து செய்யப்படும் என உத்தவ் தாக்கரே தெரிவித்துள்ளார். சீனாவில் மேம்பாலம் இடிந்து விழுந்ததில் பதினோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போன நிலையில் மீட்புப் பணி நடைபெற்று வருகிறது. I P L T twenty cricket லீகில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியிலிருந்து ரிஷப் பண்ட் வெளியேற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி வெளியேறினால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை ஏலத்தில் எடுக்க ஆர்வம் காட்டும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.